Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 81:7. நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். ஆம் பிரியமான தேவச்சனமே, எலியா மிகப்பெரிய ஒரு போராட்டமான ஒரு நெருக்கத்துல இருக்கும் பொழுது விசுவாசத்தோடு கர்த்தரை கூப்பிடும் பொழுது கர்த்தர் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார், காப்பாற்றினார், நடத்தினார். இன்றைக்கு அநேக நெருக்கத்தோடு வாழ்ந்திருக்கீங்களா? அநேக போராட்டத்தோடு வாழ்ந்திருக்கீங்களா? உங்களுடைய நெருக்கத்திற்கு யாருமே உதவி செய்யலையா? உங்க நெருக்கத்தை யாருமே கவனிக்கலையா? உங்க நெருக்கத்தை சொல்லும் பொழுது எல்லாருமே உங்களை கேலி செய்கிறார்களா? உங்களை விட்டு போறாங்களா? ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்றார், மகனே மகளே, உன் நெருக்கத்துல நான் உன்னோட கூட இருக்கிறேன், நீ விசுவாசி, விசுவாசத்தோடு என்னோடு நீ வா, என்னை நோக்கி நீ கூப்பிடு, உனக்கு நான் நிச்சயமாகவே நான் உதவி செய்வேன், உன் நெருக்கத்திலிருந்து உன்னை நான் மீட்டுக் கொள்ளுவேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து எத்தனை நெருக்கத்துல வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் ஆறுதல் கொடுத்து அன்பு கொடுத்து கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். மகனே மகளே, இன்றைய விசுவாசி, உன்னுடைய நெருக்கத்துல யாருமே உதவி செய்ய மாட்டாங்க. எலியாவுடைய நெருக்கத்துல, தாவீதினுடைய நெருக்கத்துல, மோசேயுடைய நெருக்கத்துல யாருமே உதவி செய்யல. தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது தேவன் உதவி செய்தார், அந்த நெருக்கத்திலிருந்து காப்பாற்றினார். இன்றைக்கு உன்னுடைய எல்லா நெருக்கத்திலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. நிச்சயமாகவே உங்களுடைய நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். இனி நீங்க அழமாட்டீங்க. கர்த்தர் உங்களுக்கு துணையா இருந்து பாதுகாத்து ஆசீர்வதிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். உங்க நெருக்கத்திற்கு விடுதலை ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து. விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். அன்புள்ள நல்ல பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, அநேக நெருக்கங்கள் அப்பா, யாரையோ நான் கூப்பிட்ட ஆண்டவரே, யாருமே எனக்கு உதவி செய்யலே என்று அப்பா, உம்முடைய பிள்ளைகள் இந்த நேரத்துல அழுந்து நெருக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே, எலியாக்கு வந்த நெருக்கங்கள் ஆபத்திலிருந்து விடுதலை கொடுத்தது போல உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளில இருக்கிற எல்லா நெருக்கத்திலிருந்தும் விடுதலை கொடுக்கும்படி இயேசுவின் நாமத்தினால் கேட்கிறோம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் அநேக நெருக்கங்கள் அப்பா, அநேக போராட்டங்கள் அப்பா, யார் இடத்துல சொல்லுவது என்று தெரியாம ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் அழுந்து நெருக்கத்துல காத்து கொண்டிருக்கிற, எந்த உதவி செய்ய முடியும், யார் உதவி செய்ய முடியும், யார் என்ன பார்ப்பாங்க என்று அப்பா இந்த நேரத்துல துக்கத்தோடு நெருக்கத்தோடு வாழ்ந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்க ஆண்டவரே உதவி செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற ஆண்டவரே அப்பா, இப்பொழுது எல்லா நெருக்கங்களும் மாறட்டும் ஆண்டவரே. அது எப்படியாப்பட்ட நெருக்கங்கள் மானதா இருந்தாலும் ஆண்டவரே, எப்படியாப்பட்ட நெருக்கங்கள் காணப்பட்டாலும் ஆண்டவரே, என் தேவனாகிய கர்த்தர் இதை பார்த்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நெருக்கத்திலிருந்து விடுதலை உண்டாவதாக ராஜா ஆண்டவரே அப்பா. உண்மையா உம்மை நோக்கி பார்த்து விசுவாசத்தோடு கூப்பிடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற நெருக்கங்கள் இயேசுவின் நாமத்தினால் எப்பொழுதே மாறட்டும் ஆண்டவர் அப்பா. நீங்கள் மாற்றி ஆசீர்வதித்து நெருக்கத்திலிருந்து விடுதலை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். நீங்க விடுதலை தந்ததற்காய் ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நெருக்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். Jesus with you. Jesus loves you. God bless you.